rajiv gandhi கொலை வழக்கை மீண்டும் விசாரிக்க கோரி மனு தாக்கல் செய்யும் உரிமை பேரறிவாளனுக்கு இல்லை என்று cbi தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மனுவில் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் rajiv gandhi கொல்லப்பட்ட வழக்கில் தூக்கு தண்டனை பெற்ற perazhivalan, murugan, santhan ஆகியோர் vellore மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கொலையின் பின்னணி சதித்திட்டங்கள் குறித்து விசாரிக்கும் சிபிஐயின் சிறப்பு புலனாய்வு கண்காணிப்பு குழு விசாரணை தாமதமாவதால் பாதிக்கப்படுவதாக perazhivalan சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். பேரளவிற்கு cbi விசாரணை நடப்பதாக அந்த மனுவில் குற்றம் சாட்டியுள்ள perazhivalan குழுவை நீதிமன்றம் நேரடியாக கண்காணிக்க வேண்டும் என்றும் மீண்டும் வழக்கை விசாரிக்க வேண்டும் என்றும் கோரியிருந்தார். இந்த மனுவுக்கு பதிலளித்துள்ள cbi தரப்பு, rajiv gandhi கொலை வழக்கில் கீழ் மற்றும் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கை தொடர்ந்து கண்காணிக்க அமைக்கப்பட்ட பல்நோக்கு விசாரணை முகாமை சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை குழு மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் வழக்கை விசாரிக்க விசாரிக்குமாறு கோர பேரறிவாளனுக்கு உரிமை இல்லை என்றும் cbi தரப்பு தெரிவித்துள்ளது.